நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள் உண்மை குழைக்கு உயர்வு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே முள்ளியரெந்தர் கிராமத்தில் மதுரை ஆதினம் அருணகிரிநாதன் தலைமையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது முன்னதாக புதிதாக கட்டப்பட்ட பொட்டியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்காக கிராம மக்கள் ஊர்வலமாக சீர்கொண்டு வந்து அம்மனுக்கு படைத்தபின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது இளையான்குடி அருகே உள்ள முள்ளிரந்து கிராமத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் இங்கு கூடிகொண்டிருக்கும் பொட்டியம்மனுக்கு பல லட்சம் செலவில் புதிதாக கோவில் கட்டுவதற்கான திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று முடிந்ததை தொடர்ந்து கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் புதிதாக வைக்கப்படும் அம்மன் சிலை மற்றும் கோபுர கலசம் ஆகியவற்றை அழகிற்கப்பட்டு ஊர்வலமாக கிராமம் முழுவதும் இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் சிறுகொண்டு வரும் விதமாக பொட்டி அம்மனுக்காக கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தலையில் சுமந்தவாறு செண்டை மேலும் ஒடுக்கி மேலும் உள்ளிட்ட பல்வேறு மேலதளங்கள் முழுக்க கோவிலுக்கு கொண்டு வந்தனர் இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரிகள் உருவலமாக எடுத்து சென்று கோபுர கலசங்களில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர் பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் தீபாராத பூஜைகள் நடைபெற்றது அன்னதானம் நடந்தது விழாவில் மதுரை ஆதினம் அருணகிரிநாதர் ராமநாதபுரம் மன்னன் நாகேந்திர சேதுபதி அதிமுக மாநிலம் அவை எம் பி தர்மர் மற்றும் முள்ளியிருந்த சுற்றுவட்ட கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் நியூஸ் ட்வெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்